ஆக்சுவலா இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம் அப்படிங்கிறது எதுக்கு இதுல வருது அப்படின்னா சர்வ சிக்ஷா அபியானுக்கு கீழே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. So Sarva Shiksha Abhiyan and Rashtriya Madhyamika Abhiyan, teachers education மூணு சேர்ந்ததுதான் சமக்ரக சிக்ஷா. இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் அஞ்சு வருஷம் சமக்ரக சிக்ஷா அப்படிங்கிற அந்த ஒருங்கிணைந்த திட்டத்தின் கீழே மூணு விஷயங்கள் பாக்குறாங்க. ஒண்ணு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் உடைய இம்ப்ரூவ்மெண்ட், செகண்ட் ஒன் அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லேப்ஸ் அதோட இம்ப்ரூவ்மெண்ட், மூணாவது அதை சொல்லி கொடுக்கிற டீச்சர்ஸோட ட்ரைனிங். இந்த மூணும் இணைஞ்சதுதான் அந்த சமக்ரக சிக்ஷா அப்படிங்கிறது. அதுக்கு கீழே இந்த அஞ்சு வருஷத்துல ஒவ்வொரு வருஷம் ஒரு ஒரு நோக்கத்தை மையமா வச்சு ஃபண்ட் அலோகேட் பண்ணுவாங்க. அப்படிதான் லாஸ்ட் இயர்ல அலாட் பண்ணது வந்து ஐசிடி அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்னாலஜி வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு. அதாவது ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு ரூமாவது ஸ்மார்ட் போர்டு கிளாஸ் ரூமா இருக்கணும், ஒரு இன்டர்நெட் ஃபெசிலிட்டியோட இருக்கணும், ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் லேபோட இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபெசிலிட்டி. இப்ப லாஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு ஐசிடிக்காக கொடுத்த ஃபண்ட் அலாட் பண்ணது. இன்னி வரைக்கும் அதுல பிப்டி பர்சன்டேஜ் கூட இவங்க செஞ்சு முடிக்கல அப்படிங்கிறது நாம சொல்லி தெரிய வேண்டியது இல்ல. நீங்க ரேண்டமா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு நாலு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போங்க, அதுல எத்தனை ஸ்கூல்ல ஸ்மார்ட் போர்டு ஃபெசிலிட்டியோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்டர்நெட் ஃபெசிலிட்டியோட வச்சிருக்காங்கன்றது தெரியும். ஓகேங்களா? சோ இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம் இந்த வருஷத்துக்காக உள்ள ஃபண்ட் அலாட்மெண்ட்டுக்காக கொடுக்கப்பட்ட நோக்கம். அதாவது இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு நோக்கத்தை மையமா வச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் அலாட் பண்றாங்க. அப்ப இந்த வருஷம் அவங்க சொல்லி இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூல் இந்தியா முழுக்க அந்தந்த மாநிலங்களே அவர்களுடைய இதுல ஒரு லிமிட்டட் நம்பர்ஸ் செலக்ட் பண்ணணும். மாடலான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு ஸ்கூல் கூட அவங்க எடுத்துக்கலாம். இல்ல எங்களால நாங்க சூப்பரா பண்ணுவோம், நீங்க எங்க ரெண்டு ஸ்கூல் கொடுங்க அப்படின்னு கூட கேட்டு வாங்கலாம்னு வச்சுக்கோங்க. சோ இந்த ஒரு ஸ்கூலை தேர்ந்தெடுத்துட்டு இந்த ஸ்கூல்ல நாங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படின்னு தேர்ந்தெடுத்துட்டு அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதனுடைய லைப்ரரி, அதனுடைய லேப் எல்லாமே நீங்க அட் பார் வித் இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லி எது வந்து நம்ம ஒரு பெஞ்ச் மார்க்கா செட் பண்றோமோ அந்த எய்மோட அந்த ஸ்கூலை டெவலப் பண்ணி சிக்ஸ்த் டு டுவெல்த் இருக்கிற பசங்களை அந்த ஸ்கூல்ல நீங்க வந்து மத்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து இப்போ ஒன் டு ஃபைவ் இருக்கு, அந்த இல்ல வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலாவே இருக்கு, அதுல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணப்பட்டு இந்த ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. இந்த ஸ்கூல்ல பிள்ளைகள் படிக்கும் போது உங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த Best lab, library. அப்ப எல்லாரும் இதை கேக்குறாங்க, ஒரு ஸ்கூலுக்கு அப்படி கொடுத்தா போதுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கிடையாது. அப்ப ஒரு ஸ்கூல்ல நீங்க மாடலா வைக்கும் பொழுதுதான் தமிழ்நாட்டுல நானூற்றி ஐம்பத்தி அதாவது ஐநூற்றி ஐம்பத்தி மேல இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இன்னைக்கு நானூத்தி முப்பத்தி மூணுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஏன் ஒரே ஒரு ஐஐடி இருக்கு? அப்ப ஐஐடியும் இன்ஜினியரிங் தான், இங்க இருக்கக்கூடிய நானூத்தி முப்பத்தி மூணு இன்ஜினியரிங் தான் இல்லையா? ஆனா ஒரு ஐஐடி தான் ஒரு ஸ்டேட்டுக்கு. அப்ப அதே போலதான் இந்த பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிறது ஒரு மாடல் ஸ்கூல் மாதிரி. அப்ப அந்த மாடல் ஸ்கூல்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மத்த ஸ்கூல்ஸ்ல உள்ள டாப் ரேங்கிங் ஸ்டூடெண்ட்ஸ இங்க கொண்டு வரலாம். கொண்டு வந்து அவங்களோட ஆம்பிஷன்ஸைய அதுக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கலாம். அப்படி செஞ்சு கொடுக்கும் போது மத்த பிள்ளைங்களுக்கு அதை பார்த்து ஒரு நல்ல மோட்டிவேட் ஆவாங்க, நானும் அந்த ஸ்கூல்ல போய் படிக்கணும், because அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இன்னைக்கு மூணு லட்சம், அஞ்சு லட்சம், ஏழு லட்சம் நீங்க என்ன செலவழிச்சு படிக்கிறீங்களோ அந்த தரம் உங்களுக்கு ஒரு ஜீரோ காஸ்ட்ல central government and state government சேர்ந்து கொடுக்கக்கூடிய பள்ளியில கிடைக்குது அப்படின்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ஏன் வலிக்குதுன்னு சொல்றோம். அப்ப நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டீங்க, ஆனா காசை மட்டும் கொடுங்கன்னு கேக்குறது எந்த விதத்துல நியாயம்? இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ இது இது இதைதான் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எப்படி வந்து நவோதயா ஸ்கூல்ல பிப்டி பர்சன்டேஜுக்கு மேல ஐஐடிக்கு தேர்வு எழுதுற ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆறாங்க, seventy five percentage passed out NEET எத்தனை குழந்தைங்க எழுதுறாங்களோ அதுல. அப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? அங்க இருக்கக்கூடிய பெடகாகி, அங்க இருக்கக்கூடிய டீச்சிங் மெத்தடாலஜி, அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அதே ஃபெசிலிட்டிஸ் அதே போலதான் உங்களுக்கு இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மாநில பள்ளிக்கூடங்களை நீங்களே செலக்ட் பண்ணி நீங்களே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுங்க, நான் உனக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஃபண்ட் கொடுக்குறேன்றான். நீங்க என்ன கேக்குறீங்க? ஃபண்டை மட்டும் கொடு, நான் என்ன வேணா அதை பண்ணிப்பேன், நீ என்கிட்ட கேட்காதன்னு சொல்றீங்க. அது எப்படி நியாயம் தான் என்னுடைய கேள்வி. இந்த அஞ்சு வருஷத்துல ஃபண்ட் அலாட் பண்றதுக்கு அவங்க ஒரு போக்கஸ் வச்சிருக்காங்க. இந்த சமக்ர சிக்ஷாவுக்கு வந்து ஒரு நாலு விதமான அப்ஜெக்டிவ் சொல்றாங்க. ஒண்ணு வந்து educational improvement, focus on special kids, infrastructure development and teaching pedagogy improve பண்றது. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு அப்ஜெக்டிவ்ஸ் வச்சிருக்காங்க. சோ அப்ப அந்த அப்ஜெக்டிவ்ஸோட உங்களுக்கு அந்த ஸ்கூல்ஸை கொடுக்கணும்னு சொல்றாங்க. இந்தியாவிலேயே அஞ்சு ஸ்டேட் அதை நோன்னு சொன்னாங்க. Tamil Nadu, Kerala, Punjab, Delhi and West Bengal. April மாசம் கேரளாவும் தமிழ்நாடும் அதுக்கு ஓகே சொன்னாங்க. ஆனா நம்ம அதுக்கு பிறகு பிஎம் ஸ்ரீக்கு வந்து பேக் அடிச்சிட்டாங்க. கேரளா இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் வேண்டான்னு சொல்லுவாங்க, கேரளால இருக்கிற கம்யூனிஸ்ட் இன்னைக்கு அது ஓகேன்னு சொல்லி அங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
பஞ்சாபையும் டெல்லியையும் பொறுத்த அளவிற்கு ஆம் ஆத்மி ரூல் பண்ற ஒரு ஸ்டேட். அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு ஃபண்டை நீ கொடுக்கவே தேவையில்லை, ஏன்னா நாங்க இதுக்கு ஈக்குவலா இல்ல இது மேலாவே அலைண்டு இந்த கரிக்குலம்க்கு அலைண்டாவே நாங்க வச்சிருக்கிறோம், எங்க கிட்ட அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நாங்க ஸ்கூலுக்கு கொடுத்துட்டோம், அதனால நீ தர வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. வேண்டான்னு ஒதுக்கிட்டாங்க அவங்க. வெஸ்ட் பெங்கால் என்ன சொல்லுது, எனக்கு வந்து அதாவது இந்த நாய்க்கு பேர் வச்சிய சோறு வச்சியா கதை தான். அதுல வந்து அறுபது பர்சன்டேஜ் நீ குடுக்குற, நாற்பது பர்சன்டேஜ் நான் குடுக்குறேன், அப்போ நீ உன் பேரை மட்டும் அதுல வைக்க கூடாது, பொதுவா ஒரு பேரை வை, நான் வந்து அந்த ஸ்கூலை செலக்ட் பண்ணி அந்த ஃபண்டை வாங்கி இம்ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கூட ஒரு விஷயத்துல ஏத்துக்கொள்ள முடியுது. ஆனால் தமிழகத்துல ஜஸ்ட் because ஒரு லாங்குவேஜ காரணம் காட்டி இவர்கள் ஒதுக்குறது ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஏழு இடங்கள்ல தமிழ்நாடினுடைய ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் மூலமாக நடக்கக்கூடிய ஏகலைவா ஸ்கூல்ஸ்ல மூன்று மொழி இருக்குது. இவர்கள் அங்கீகாரத்தோட நடத்துகிற, இவர்கள் கட்சி நடத்துகிற ஸ்கூல்ல மூன்று மொழி இருக்குது. ஸ்டேட் போர்டு சிலபஸ் அக்செப்ட் பண்ணாலும் மெட்ரிகுலேஷன்ல ஆப்ஷனலா மூன்றாவது மொழி இன்னைக்கும் இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த சமூக நீதி பேசுகிற மக்களுக்காக இவர்கள் பேசுகிறார்களோ அந்த மக்கள் பயன்பெறுவதற்காக மட்டுமே இருக்கக்கூடிய இன்னைக்கு அவர்கள்தான் இந்த அரசு பள்ளிக்கூடங்களை பெருமளவில் பயன்படுத்துகிறாங்க. அப்ப அவர்களுக்கு இந்த நன்மை போய் சேரக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்துல நீங்க இதை செய்யறீங்களா அப்படின்னு கேட்கணும். ஏன்னா மூன்றாவது மொழியில வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்க சொல்றது தேன் கூட்டுல கை வைக்கிற மாதிரி அப்படின்னு அமைச்சர் அவர்கள் சொல்றாரு. அமைச்சர் பொய்யாமொழி சோ அமைச்சர் அவர்கள் சொல்றாரு தேன் கூட்டுல கை வைக்கிற மாதிரி இது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவர்கள் மறந்து போன விஷயம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தமிழகத்தில் tamil கட்டாய கல்வி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் linguistic minorities and religious minority ஸ்கூல்ஸ்ல மூன்றாவது மொழி இல்ல, இரண்டாவது மொழியே tamil கிடையாம வேற ஒரு லாங்குவேஜை எடுத்து அவங்க இன்னி வரைக்கும் எக்ஸம்ஷன்ஸ் வாங்கி எக்ஸாம்ஸ் எழுதிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப எங்க உங்களுக்கு தமிழையும் ஆங்கிலத்தையும் தவிர மூன்றாவது மொழி இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்க? அரசு பள்ளிக்கூடங்களில் மட்டும்தான் இல்ல. அப்போ நீங்க யாருக்காக இந்த நல்லதை செய்யற, இது திராவிட மாடல்னு சொல்றீங்களோ அந்த பிள்ளைகளுக்கு நீங்க துரோகம் செய்யறதாக தான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த பி எம் ஸ்ரீ அப்படிங்கிறது tamil அந்தந்த மாநிலங்களில் மாநிலங்கள் வழியில கல்வி கத்துக்குடு அப்படின்னு சொல்றது. நீ படிக்கும் போதே நியூமரசி லிட்ரஸி சரியா அந்த பிள்ளைகளுக்கு வருதா அப்படிங்கிறத பார்த்து அப்பப்ப அதை சரி பண்ணுன்னு சொல்றது. ஆறு முதல் எட்டாவது வரைக்கும் இன்னைக்கு பிள்ளைகள் வந்து நீங்க பாக்குறீங்க யூனிஃபார்மோட பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைகள் கூட லிக்கர் யூஸ் பண்ணி கஞ்சா யூஸ் பண்ற இடத்துல அந்த பிள்ளைகளுக்கு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்ல என்ன வந்து தொழில் நடக்குது, அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு விஷயத்த வந்து பேக் ஃப்ரீ டேன்னு கொண்டு வந்தா இத குலத்தொழில் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இவர்கள் வந்து இன்னைக்கு இன்னி வரைக்கும் மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு ஒரு ஒரு ஹைலைட்ஸ் எல்லா இடங்கள்லயுமே வந்தது. இன்னி வரைக்கும் அதை வந்து ஆமா இது இதுதான் எங்களோடதுன்னு அவங்க ஒத்துக்கவும் இல்ல, இல்ல இந்த மீடியாக்கள்ல வர்றதெல்லாம் பொய்ன்னு அவங்க மறுக்கவும் இல்ல. ஆனால் அதுல சொல்லக்கூடிய வருந்தத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவரவர்கள் அவரவர்களுடைய ஃபேமிலி பிசினஸ்க்கு கான்சென்ட்ரேட் பண்ணி அதை சொல்லி கொடுங்க அப்படின்னு அதுல ஒரு வரி இருக்குது. தமிழுக்கு நீங்க ஸ்போக்கன் tamil கிளாஸ் கொடுங்க அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் எந்த வகையில போய் சொல்றது? இவங்க பி எம் ஸ்ரீய வேண்டான்னு சொல்றதுக்குள்ள ரீசன் இதுதான் நாம சொல்றது. அதாவது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ட ஃபண்டு கேட்காதன்னு நான் சொல்லுவேன். நீங்க நான் நினைக்கிறத செய்யணும், ஆனா நீ ஃபண்டு மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. Because இது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது, இருக்கிற அத்தனை ஸ்டேட்டும் அதை அக்செப்ட் பண்ணிருக்கிறாங்க. நீங்க உங்க இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய மாநிலங்கள்லயே ரெண்டு மாநிலம் வேண்டான்னு சொல்லிருச்சு, ஃபண்டு வேண்டான்னு சொல்லுது. சரி, அப்ப நீங்க வந்து அப்படி நினைச்சு வேண்டான்னு கூட சொல்லுங்க, ஆனா ஃபண்ட குடு, ஆனா நீ என்கிட்ட கணக்கு கேட்காத. நான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் திராவிட மாடல் இல்ல திமுகவுக்கே கணக்கு கேட்டா பிரச்சனை தான்.